Hi friends, welcome to Jaya's Garden. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தம்பி வந்து நமக்கு ஒரே ஒரு நாற்று வந்து மிளகாய் நாற்று, அதை நிறைய அனுப்பியிருந்தாங்க. அதில் மிளகாய் நாற்று ஒன்று இருந்ததுங்க. அந்த மிளகாய் நாற்று வந்து இங்கே பாருங்களேன், என்ன அப்படிங்கிறது மறந்து போச்சு எனக்கு. ஆனால் எனக்கு அதை பார்த்த உடனே அற்புதமாக இருந்தது. உங்களுக்கு காமிக்கணும்னு தான் ஓடோடி வந்து விட்டேன். இருங்களேன், ஒரே ஒரு கிளையில் இவ்வளவு மொட்டுக்கள், இவ்வளவு பூக்கள் பூக்குமா? இங்கே இருங்க, இப்படியெல்லாமா செடிகள் இருக்குது. ஒரே ஒரு காய் வந்திருக்குங்க பாருங்களேன். இங்க இருங்க, தெரியுதா? இது வந்து காந்தாரி மிளகாயின்னு தான் நினைக்கிறேன். பட் அவங்க என்கிட்ட சொல்லும்போது சொன்னாங்க, அந்த ஒரு வித்தியாசமான வேர்டாக இருந்ததா, நம்ம வச்சிருக்க காந்தாரி மிளகாயாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு காந்தாரி மிளகாய் இருந்தது, ஒரு அரை இன்ச் இருக்கும். நார்மல் பச்சை ஒரு வெள்ளை காந்தாரி மிளகாயின்னு சொல்லுவாங்களே, அது இருந்தது. ஆனாலும் தம்பி வந்து எதனாலும் கொஞ்சம் வித்தியாசமாக கலெக்ட் பண்ணுற ஆள். அதனால சரி அவங்க தரேன்னு சொல்லும்போது, இல்லை என்கிட்ட காந்தாரி மிளகாய் இருக்குது வேணாம் தம்பின்னு சொல்ல எனக்கு மனசில்ல. சரி அனுப்பி வைங்க தம்பின்னு சொல்லிட்டேன். இருந்தால் இன்னொன்று இருந்துட்டு போகுது தம்பி நாகம்மா அப்படின்னு நினச்சி வச்சுட்டேன். பார்த்தா இது அரை இன்ச்சு கூட இல்லைங்க, கால் இன்ச்சு இருக்குது. பயங்கர காட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இவ்வளவு காய்க்கும்னு எனக்கு தெரியாது. இப்போ நம்ம வீட்டில் இருந்த வெள்ளை காந்தாரி மிளகாயும் நிறைய காய்ச்சிச்சு, 2 வருஷம் காய்ச்சிச்சு. இப்போ திரும்ப நம்ம போடலை, 2 வருஷம் காய்ச்சிச்சு. ஆனால் அப்படி கலக்கம் கலக்கமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ச்சுக்கு ஒரு இடத்துல காய் இருக்கும். அப்படி செடி அப்படி தூரமாக இருந்து பார்த்தோன்னா சீரியல் பல்ப் போட்ட மாதிரி இருக்கும், அப்படி தானே இருக்கும். இது ஒரே இடத்துல ஒரு 10லேருந்து 20 பூக்களும் மொட்டுக்களும் இருக்காங்கங்க. பாருங்களேன், ஒரு கிளையில் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி ஒவ்வொரு இது இருக்கும். இது ஒரு கிளையில் இங்கே பாருங்களேன், இந்த எவ்வளோ இந்த இத்தனோண்டு இடத்துக்குள்ள, அதாவது இடமே இல்லை, இலையே வர வேண்டாம், நானே அவ்வளோ இடத்துல இருப்பேங்கிற மாதிரி ஒரு அரை இன்ச்சு அந்த இடத்துக்குள்ள ஒரு 20 பூக்களும் மொட்டுக்களும் இருக்காங்க. இடமே அவங்களுக்கு பத்தலை, ஒருத்தரை ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. இதனுடைய பெயர் வந்து என்னன்னு தெரியல, ஆனால் காந்தாரி மிளகாய் தான் பார்த்தா தெரியுது. பயங்கர காட்டம், கால் இன்ச் அளவு இருக்கக்கூடியது. ஆனால் அவங்க ஏதோ ஒரு கரெக்டான பேர் சொன்னாங்க எனக்கு. அப்பயே கூட இப்படி இல்லாமல் இருக்குது, கேள்விப்பட்டதுலேயேன்னு நினச்சேன், பேரை மறந்துட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதனுடைய நேம் என்ன, இது எந்த மாதிரி இருக்கும்? எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. நான் கண்டிப்பாக இது சீடு எடுத்துருவேங்க, எப்படியாவது எடுத்து நான் உங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா எவ்வளோ மிளகா வருது. நம்ம நிறைய மிளகாயெல்லாம் வெரைட்டியாக வைக்கவே வேணாம், ஒரு செடி இருந்தாவே போதும், அதை வச்சு நம்ம வாழ்நாளே ஓட்டிக்கலாம் போல். ஓகேங்களா? தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறீங்களா? Okay, bye.